தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கல்வியை தனியார் மயமாக்கிய திராவிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கல்வியை தனியார் மயமாக்கிய திராவிடம். காமராஜர் காலத்தில் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன. தமிழகம் முழுவதும் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன. இலவச கல்வி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சியை முடித்து வைத்த திமுக பின்பு காலூன்றியது. கடந்த ஐம்பத்தெட்டு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் திராவிடம் ஆட்சி செய்து வருகிறது. திமுக, அதிமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து வருகின்றன. இந்த இரண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சியில் கல்வி தனியார் மயமாக்கப்பட்டதுதான் உண்மை. தரமான கல்வி வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக தனியார் பள்ளிகளுக்கு மக்கள் படையெடுக்க ஆரம்பித்தார்கள். தங்களுடைய குழந்தைகளை சேர்க்க ஆரம்பித்தார்கள். இதன் விளைவு தமிழகத்தில் அரசு பள்ளிக்கூடங்களின் தரம் தாழ்ந்தது. பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு வருகின்றன. அதுதான் உண்மை. மேலும் அரசு பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் நியமிக்காமல் தொகுப்பூதிய அடிப்படையில் ஆசிரியர்களை நியமித்து கல்வியை மேலும் தரம் தாழ்த்தியது இந்த திராவிடம் திமுக, அதிமுக. ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கப்படவில்லை. மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மடிக்கணினி கூட நிறுத்தப்பட்டுள்ளது. கல்வி உதவித்தொகை வழங்கப்படவில்லை. மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற சத்துணவு கூட மிகவும் கீழ்த்தரமாக உள்ளது. தரம் குறைந்ததாக உள்ளது. புழு புழுத்த அரிசியில தான் சத்துணவு போடுறாங்க. ஆக கல்வியை தனியார் மயமாக்கியது இந்த திராவிடம். கல்வியை தனியார் மயமாக்கிவிட்டால் வறுமை கோட்டுக்கும் கீழ் வாழ்பவர்கள் கண்டிப்பாக கல்வி அறிவு பெற முடியாது. அவர்கள் கல்வி அறிவற்றவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் தொழிலுக்கு தான் போக வேண்டும். அஞ்சு கூட படிக்க முடியாது. அஞ்சாவது முடித்த உடனே அவங்க தொழிலுக்கு தான் போகணும். இதுதான் நிலைமை. இன்றைக்கி கல்வியை தனியார் மயமாக்கியது திமுக. இதுதான் திமுகவுடைய சாதனை. இதை மாணவர்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கி திமுக திமுகன்னு சொல்லிட்டு மாணவர்கள் சொல்கிறாங்க, அண்ணா திமுக அண்ணா திமுகன்னு. ஆனால் இந்த ஐம்பத்தெட்டு ஆண்டு கால ஆட்சியில் கல்வியை தனியார் மயமாக்கியது திமுக. அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு வருகின்றன. அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரமற்ற கல்வி வழங்கப்படுகிறது. இன்றைக்கி கல்வி தனியார் மயமானதன் விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே நல்லா சொல்லி கொடுக்குறாங்களோ அங்கே கல்வி கட்டணம் அதிகம். கல்வி கட்டணம் அதிகம் கொடுத்தா தான் நல்லா கல்வி கொடுக்குற பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க படிக்க முடியும். இன்னும் போக போனோம்னா இனி தனியார் மருத்துவக் கல்லூரி, தனியார் பொறியியல் கல்லூரி, தனியார் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, தனியார் தொழிற்கல்லூரி, இது எல்லாமே வசதி படைத்தவர்கள் தான் படிக்க முடியும். அரசாங்கம் இந்த கல்லூரிகளை நடத்த முன் வரலை. ஏற்கனவே நடத்திட்டு இருக்க கல்லூரிகள் மூடப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே நடத்தப்பட்டிருக்கிற பள்ளிகள் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படலை. தரமற்ற கல்வி வழங்கப்படுகிறது. ஆக இந்த திராவிடம் சாதித்தது கல்வியை தனியார் மயமாக்கியது தான். அதை மக்கள் புரிந்து கொள்ளணும்.
காமராஜர் கல்விக்கூடங்கள், கல்லூரிகள் திறந்தார், இலவச கல்வி வழங்கினார். ஆனால் இந்த அறு ஐம்பத்தெட்டு ஆண்டு கால திராவிட ஆட்சியில் கல்விக்கூடங்கள் மூடப்பட்டன, கல்வி தனியார் மயமாக்கப்பட்டது. வசதி படைத்தவர்கள் தான் கல்வி அறிவு பெற முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது ரொம்ப வேதனையான விஷயம்.